சூப்பரான இன்ஸ்டண்ட்டான டேஸ்டான ஸ்வீட். வாவ்! இன்றைக்கி நம்ம சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக milk powder burfi பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் ரொம்ப சிம்பிளானது. வாங்க இது என்னென்னு பார்க்கலாம். மில்க் பவுடர் ஒரு கப், சுகர் அரை கப், நெய் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன், தண்ணி ஒரு கால் கப், ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒரு சின்ன கப்பு, வாசனைக்காக ஏலக்காய். சுகர் சிரப் காய்ச்சறதுக்காக நான் ஒரு கால் கப் தண்ணி எடுத்திருக்கேன்.
தண்ணி ஊற்றிட்டு அரை கப் சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சுகர் சிரப் ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிளறிக்கிட்டு இருக்கணும்.
இதான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம். இதை நீங்கள் வெல்லத்தில் கூட பண்ணலாம். இப்போ ஒரு கப் பால் பவுடரை போட்டு இதை நம்ம கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் வரணும். அதுதான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி.
இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்காக நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ப்ராசஸை பண்ணணும். இந்த ஸ்டேஜில் இப்போ நீங்கள் ஏலக்காய் தூளை ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் சாய்ஸ் தான். இதில் நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் இல்லை வெனிலா எசன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாதாம், பிஸ்தா, முந்திரி இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இது கரெக்டான பதமா அப்படின்ட்டு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். இதில் விட்டுட்டு
இந்த ஸ்டேஜில் ஈர கையில் அந்த போர்ஷன் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னா அந்த பால் கன்சிஸ்டன்சி வரணும். வந்துச்சுன்னா பர்ஃபெக்ட்டுன்னு அர்த்தம்.
இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை மோல்டில் ஊற்றி வச்சிடலாம்.
இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை போட்டு மோல்டில் ஊற்றிக்கிறோம். பட்டர் ஷீட் இல்லாதவங்க நெய்யை தடவி கூட மோல்டில் ஊற்றலாம். பட்டர் ஷீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இதில் சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னா நெய்யை ஸ்பூனில் தடவி மேலே இந்த மாதிரி தடவி விடும்போது மேலே ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டெக்கரேஷனுக்காக பாதாம், பிஸ்தா, முந்திரியை போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே கோகோ லேயர் போட்டிங்கன்னா உங்களுக்கு டபுள் லேயர் கிடைக்கும். ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரூம் டெம்பரேச்சர்லேயே சூப்பராக செட் ஆகிடும்.
நம்ம மோல்டில் ஊற்றியாச்சு. இது நம்ம ஒரு டூ ஹவர்ஸ்க்கு செட் பண்ணலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் சூப்பராக செட் ஆகிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நல்லா டைட்டாக இருக்குது.
இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ சைடில் இருக்கிறதெல்லாம் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப், ட்ரையாங்கிள் ஷேப் எது வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கல அப்படின்னா நீங்கள் டூ டேஸ் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சுகரில் பண்ணியிருக்கேன். சுகர் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக நான் ஜாகரி வச்சு பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. அதை தவிர ஏகப்பட்ட ரெசிபிஸ் வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தை வச்சு பண்ணியிருக்கேன்.
சூப்பராக பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. தீபாவளிக்கு ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான டேஸ்டான ஸ்வீட். வாவ்!